இந்தியா பாகிஸ்தானத்தில் இந்த பங்களாதேஷ் என்ற மொழி முதலில் என்ன அந்த மொழியை என்னுடைய மொழி உருது ஆட்சி மொழி என்றோடு என் மொழி மங்களம் என்னா என்று தாக்கா பல்கலைக்கழகத்தில் படித்துக்கொண்டிருந்த மாலவன் முஹம்மது ரஹ்மான்னும் அவ நண்பனும் என் தாய்மொழி என்ன என்று பிரச்சனை செய்தனர் பிரச்சனை ஒருவண்ணே இரண்டு நாளாக பிரிந்தது தான் மொழியின் பெயரில் பங்களாதேஷ் என்று பிரிந்தார்கள் ஐரோப்பாவில் எல்லாரும் கிருத்தவத்தாள் ஏன் இத்தனை நாடுகள் மொழி வழியே அவன் அவன் ஜெர்மன் இப்படி மொழிவெளியே தேசிய நான் இஸ்லாமியம் அறிவார்ந்த தமிழ் சமூக மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும் இந்தியாவிலே எத்தனையோ மாநிலங்கள் பிரிக்கப்பட்டிருக்கிறது மதத்தின் வழியோ சாதி வழியோ கிடையாது மொழி வழியே நான் தமிழன் அவர் மலையாளி அவர் தெலுங்கு அவர் கனடன் அவர் பீகாரி அவர் குஜராத்தி அவர் மராட்டி அவர் ராஜஸ்தானி இப்படித்தான் மொழி வழியதால் தேசிய இனங்கள் இனங்கள் பிரிக்கப்பட்டு நாடுகள் பிறந்திருக்கிறது மொழிதான் ஒரு அடையாளம் அதை அறிவார்ந்த தமிழ் சமூக மக்கள் எண்ணிடுவிலகை என் தமிழகங்கள் புரிந்து கொள்ள நான் தமிழன் எத்தனையோ ஆயிரக்கணக்கான மேடைகளில் என்னுடைய அண்ணன் பழைவாபா முழங்கியிருக்கிறார் பேசவில்லை முழங்கியிருக்கிறார் எல்லாரும் இஸ்லாமிய சொந்தங்களை சொந்தங்களை என்று பேசியதே கிடையாது நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும் இதை புரிந்து கொள்ளாது நம்மை வந்தவன் போனவன் எல்லாம் சிறுபான்மை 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 என்னிடத்திலே பெரியவர்கள் சொல்கிறார்கள் நமக்கு சில சலுகைகள் கிடைக்கிறது என்று ஐவார்ந்த தமிழ்ச் சமூக தமிழங்கைகளே நமக்கு வேண்டியது சாதுகை இல்லை உரிமை என்பதில் நாம் உரியாக இருக்க வேண்டும் இது எந்த நாடு இது என்னிடம் எனக்கு வேண்டியது என் உரிமை அதில் நாம் தைவாக இருக்க வேண்டும் நம்மை சிறுவான் என்று சபா யார் யா நாம் எதை வைத்து சிறுபான்மை நாம் இசுபாத்தை ஏற்றுக்கொண்டதா திருத்தவத்தை ஏற்றுக்கொண்டதா நாம் சிறுபான்மை சரி சிறுவான்மை நீ என்னை சிறுவானை என்று சொல்றாய் அப்பக்கி பெரும்பான்மைல்லா அவன் பெரும்பான்மை எதை வைத்து பெரும்பான்மை

இதை ஏற்க கூடாது எங்களின் இலைய என் தம்பி தகைகளுக்கு இந்த திமிர் இந்த பெருமிதம் வர வேண்டும் நேற்று இந்துவாக இருந்தேன் நான் இன்று இஸ்லாத்தை ஏற்றிருக்கிறேன் உங்களுக்கு உதாரணம் என்னுடைய அப்பா இசை மேதை இசை இறைவன் இளைய ராஜா இந்து மார்க்கத்தை இந்து சமயத்தை ஏற்றிருக்கிறார் வைத்துக் கொள்வோம் என்னுடைய தம்பி யுவன் சங்கர் ராஜா இஸ்லாத்தை ஏற்றிருக்கிறார் அப்பா பெரும்பான்மை மகன் சிறுபான்மை என்பதை இந்த அறிவார்ந்த சமூகம் ஏற்கிறதா நம் ஆளுமையின் இளவல் இசை இசை புயல் ஏ ஆர் ரஹ்மான் அவர்கள் இசாத்தே என்றார்கள் அவருடைய சொந்த அக்கா மகன் தம்பி ஜிவி பிரகாஷ் இந்து மார்க்கத்தில் இருக்கிறார் மாமன் சிறுபார்மை மகன் பெரும்பார் மருமகன் பெரும்பார்மையா இதை இந்த சமூகம் ஏற்கிறதா என்னுடைய தம்பி அபுபக்கருக்கு நான் திருமணம் செய்து விட்டேன் ஒரு தங்கையாக நேசித்தார் படிக்கும் போதே அந்த பெண் இந்து மார்க்கத்தை ஏற்றிருக்கிறார் மனமேடையிலே கேட்டேன் இந்த நொடி வரை இவன் பெரும்பான்மை இந்து இவன் சிறுபான்மை நீ சொல்லுகிறாய் இப்போது நீங்கள் நடக்க போது நடந்து முடிந்தால் இவன் சிறுபான்மை என்று சொல்வது எப்படி இந்த மான தமிழ் மக்கள் ஏற்பது என்பதை அறிவார்ந்த சபையிலே நான் எழுப்பது எப்படி எழுப்பது மார்க்கும் வழிபாடும் உணவும் உடையும் அவன் அவன் பிறப்பு உரிமை என்பதை அறிவார்ந்த என் தமிழர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் எனக்கு விருப்பம்

அதிகாரத்தில் அரசாட்சி செய்கிற போது ஊழல் லஞ்சம் கொலை கொள்ளை இந்த மாதிரி கேடு நிர்வாகம் இல்லாத ஒரு உண்மையின் நேர்மை வாழ ஒரு நல்ல ஆட்சியை உலகத்திற்கு சார்பாக நடத்தி காட்டினார் என்பதற்காகவும் தான் இத்தனை தலை சிறந்த மக்கள் இருக்கும் போது நபிகள் நாயகம் அவர்களுக்கு முதலிடத்தை அதனால எல்லாவற்றிலும் ஏற்றுக்கொண்ட எல்லா பொறுப்பிலும் தலை சிறந்ததாக நிகழ்த்தவராக

மொழி இனமாக இணைந்து நின்றால் வலிமை அடைவோம் பாதுகாப்பாக வாங்குவோம் என்கிறார் எனவே நன்றிக்குரிய சொந்தங்கள் நாம் சிலாத்தை ஏற்றிருக்கிறோம் என்னதும் பழையவாதா சொன்னது போல மாற்றம் இங்கே வந்தது நாங்கள் ஏற்றுக்கொண்டோம் என வழி புனித வழியாக இருந்தது சரியாக இருந்தது அடிப்படையில் உயர்ந்த மார்க்கமாக இருந்தது என்ற தமிழ் ஏற்றார்

பிள்ளைகள் மக்கள் முன்னாடி புதிதாக ஒன்றும் சொல்ல கச்சா பிள்ளைகள் நாட்டு நடப்புகளை சமூக பழக்க வழக்கங்களை நன்கறிந்த பிள்ளைகள் என் தங்கை மிகவும் கெட்டிக்காரி பொறுமையாக அவளுக்கு இந்த அரங்கத்தில் இருக்கிற இசலாத்தை ஏற்றுக்கொண்ட எங்களும் சொந்தங்கள் மட்டும் நான் சொந்தம் என்று கருதிவிடாத எனக்கு மக்களே உலகங்கள் பழிவாங்க பதிமூணு கோடி தமிழ் சொந்தங்களுக்கான அவர் கொண்டாடுவார்கள் அணிசை என் தங்கை என் மகன் என்று நேசித்த இந்த உலகத்தில் பல கோடிக்கணக்கான தமிழ் மக்கள் இருக்கிறார்கள் என்பதை இந்த சபையில் சொல்வதில் நான் பெரிதும் மகிழ்ச்சி அடைகிறேன் என் தங்கை என் தங்கை என்றால் என் தங்கை அந்த தங்கை லாகவர்களின் பெயரிலே அழ்த்துகிறேன் அவருக்கு அழகத்திலும் புறத்திலும் ஏக இறைவன் அல்லாஹ் அனுபரிவானாக எல்லா சூழலிலும் அவருக்கு இந்த இந்த இணைவுகளை இணைப்பறியாது அவன் இணைத்து பாதுகாப்பானாக ஏக இறைவன் அளவற்ற அல்லாதனும் நிகரற்ற அன்பாளரும் ஆகிய ஏக இறைவன் அல்லாகவருடையுடைய அருள் கொடை இந்த அன்பு கொலைகளின் மீது இழைக்கப்பெறுவதாக ஆமேன் நன்றி வணக்கம் நாம் தமிழ்